வாகையூர் கிராமத்தில் மாண்புமிகு அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் மக்களுடன் இணைந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியம் வாகையூர் கிராமத்தில் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். அதே சமயம் பொதுமக்களின் அத்தியாவசிய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். திராவிட மாடல் அரசின் சாதனைகளை எடுத்துரைத்து பேசினார். இவ்விழாவில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். அதே சமயம் பொதுமக்களின் அத்தியாவசிய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். திராவிட மாடல் அரசின் சாதனைகளை எடுத்துரைத்து பேசினார். இவ்விழாவில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அந்த அடிப்படையில் சொல்றேன், நம்ம முதலமைச்சர் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கார். காலை உணவு, குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போனா சாப்பிடுறது, அந்த திட்டம் கொண்டு வந்திருக்காரு. அந்த திட்டம் உலகத்துல எங்கேயுமே இல்லை. இங்கிலாந்து நாட்டில் இருக்கிற நம்ம ஆண்ட வெள்ளக்கார நாடு இருக்குல்ல இங்கிலாந்து, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இந்த நாட்டை பார்த்துட்டு அவங்க நாட்டில் சாப்பாடு மாதிரி கொண்டு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு சொல்றேன்னா, இது போன்ற பல்வேறு திட்டங்களை அவர் செஞ்சுட்டு இருக்காரு. நீங்களெல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். முதலமைச்சருக்கு நல்ல ஒரு முதலமைச்சர். நல்லா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. 4 வருஷமா வறட்சி இல்லாம இருக்கு. காவேரியில தண்ணி போகுது, தென்பெண்ணையாறுல தண்ணி போகுது. ஒரு நல்ல முதலமைச்சர் நாட்டில் இருக்காரு. அதனால நீங்கள் எல்லாம் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் பொங்கல் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் நன்றி, வணக்கம். நான் கொஞ்சம் முடிச்சுட்டு.